சுங்கை சிப்புட் ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். பேராக் சுங்கை சிப்புட் ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழாவும் ஆலய ஸ்தாபிதம் கண்டு 100ஆம் ஆண்டு நிறைவு பெற்ற விழாவும் சிறப்புடன் நடைபெற்றது. காலை 9 மணிக்கு நடைபெற்ற விழாவை காண ஆயிரக்கணக்கான மக்கள் வருகை புரிந்தனர். இது ஆலயத்தின் 5வது கும்பாபிஷேகமாகும். சுமார் 20 லட்சம் வெள்ளி செலவில் இந்த ஆலயம் சீரமைக்கப்பட்டதாக ஆலய திருப்பணி குழு தலைவர் சங்கர கணேஷ் கூறினார். கடந்த ஓராண்டு காலமாக திருப்பணி நடைபெற்று இன்று கும்பாபிஷேக விழா கண்டதற்கு பொதுமக்கள் வழங்கிய பேராதரவே காரணம். இந்த கும்பாபிஷேக விழாவிற்கு மஇகா தேசிய தலைவர் டான்ஸ்ரீ SA Vigneswaran, சுங்கை சிப்புட் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் கேசவன், பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாரின் சிறப்பு அதிகாரி சண்முகன் மூக்கன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சுங்கை சிப்புட் நகர் மத்தியில் அமைந்துள்ள இந்த ஆலயம் தமிழகத்திலிருந்து வருகை புரிந்த தலைமை ஸ்தபதி ஸ்ரீதர் மற்றும் அவர் தம் குழுவினர்கள் கோவில் கோபுர சிற்பங்களை புனரமைப்பதுடன் அழகான முறையில் வர்ணங்களை தீட்டப்பட்டு பக்தர்களை பெரிதும் கவர்ந்து உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மிக விசேஷமான முறையில் மூலவர் வேலாய பெருமானுக்கு ஏறக்குறைய 1 கிலோ தங்கத்தில் நிரந்தர தங்க அங்கியும் ஐம்பொன்னால் செய்யப்பட்ட மயில் வாகனத்துடன் கருங்கல் பீடம் அமைக்கப்பட்டுள்ளது. விசேஷ காலங்களுக்காக புதியதாக மேலும் ஒரு ஐம்பொன்னால் செய்யப்பட்ட உற்சவமூர்த்தி ஆறுமுக கடவுள் இந்தியாவிலிருந்து தருவிக்கப்பட்டுள்ள தகவலை சங்கர் கணேஷ் தெரிவித்தார். ஆலய மூலவரின் வெளிப்புற வலது பக்கம் புதியதாக பாம்பன் சுவாமிகளின் சிலையும் மற்றும் அவர் அருளிய குமாரஸ்தவ மந்திர சொற்கள் கல்வெட்டாக இடம்பெற்றுள்ளது. ஆலயத்தில் மகா மண்டபத்தின் இடதுபுற வளாகத்தில் புதியதாக வசந்த மண்டபம் ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. ஆலயம் மற்றும் சுற்றுக்கோவில்கள் அனைத்திலும் உள்ள சுவர்கள் மற்றும் தரைப்பகுதிகளில் கிராண்ட் கற்கள் புதியதாக பதிக்கப்பட்டுள்ளன. ஆலயத்தின் வெளிப்புற சுற்று மதில்களில் புதியதாக நந்தி வாகனமும் மயில் வாகனமும் கற்சிலைகள் நிறுவப்பட்டுள்ளது. விநாயக பெருமான், மகாவிஷ்ணு, ராஜராஜேஸ்வரி மற்றும் நவகிரக தேவதைகளின் சுற்றுக்கோவில்கள் மிக நேர்த்தியாக புனரமைக்கப்பட்டு புதிய தோற்றத்துடன் தற்போது காட்சியளிக்கிறது. கருவறையின் இரு பிரதான வாசலின் கதவுகள் இந்தியா மணிப்பூரிலிருந்து தருவிக்கப்பட்டு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஆலயம் தற்பொழுது முழுமையாக மற்றும் நேர்த்தியான திருப்பணிகள் மேற்கொண்டு முற்றிலும் புதிய தோற்றத்தோடு புதுப்பொலிவுடன் காட்சியளிக்கிறது. ஆலயத்தின் பிரதான குருக்கள் சிவஸ்ரீ பூச சர்க்குணன் சிவாச்சாரியார் மற்றும் தமிழ்நாடு மலேசியாவை சேர்ந்த சுமார் 30 குருமார்களுடன் யாகசாலை பூஜைகளை நடத்தி மகா கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.